கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் டெல்லி கிளம்பி சிபிஐ விசாரணைக்காக போயிருக்காரு. கடந்த பன்னெண்டாம் தேதி ஏற்கனவே முதல் கட்ட விசாரணை முடிவடைஞ்ச நிலையில் இன்னும் சிபிஐ விசாரணை தொடருது அப்படின்னு சிபிஐ தரப்பில் சொன்னாங்க. அதுக்கு தவெக தரப்பில் பொங்கல் கழித்து நாங்கள் திரும்பவும் வரோம், இரண்டாம் கட்ட விசாரணையை அப்போ வச்சுக்கலாம் அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சாங்க. அதை ஏற்றுக்கிட்ட சிபிஐ தரப்பு ஓகேன்னு சொன்னாங்க. அந்த இரண்டாம் கட்ட விசாரணைக்காக இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்புனார். நாளைக்கு பத்தரை மணிக்கு நடக்க போகிற அந்த விசாரணைக்கு இன்னைக்கே அங்கே போய் இரவு தங்கி இருந்து காலையில் பத்தரை மணிக்கு விசாரணைக்காக ஆஜராகிறாரு தவெக தலைவர் விஜய். இந்த விசாரணை எப்படி நடக்க போகுதுன்னு மக்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாத நிலமையில உச்ச நீதிமன்றம் அதை விசாரிக்க மறுப்பு தெரிவித்தது ஒரு பக்கம் இருக்கும்போது, நாளைக்கு நடக்க போகிற சிபிஐ விசாரணையில் விஜய்க்கு என்ன மாதிரி தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை வச்சு தான் அவரோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களாகிய நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல தெரிவிங்க.